எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நாள் வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க, நான் பேச மாட்டேங்கிறாங்க. அவங்கள எப்படி நம்மளோட வழிக்கு கொண்டு வந்து நம்ம கூட அவங்களே நம்மளை தேடி வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது எல்லாரோட வாழ்க்கையிலுமே ரொம்ப அன்பாக பாசமாக இருந்திருப்பாங்க. ஆரம்ப காலத்தில் நம்ம கூட அக்கறையாக பார்த்துக்குவாங்க, நம்மளை அன்பாக பாசமாக பேசுவாங்க, பழகுவாங்க, நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதாவது நமக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டுமே செய்வாங்க. நமக்கு பிடிக்காத விஷயங்களை அவங்க செய்யவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம மனசு கஷ்டப்படுங்கிறதுக்காக. போக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை விட்டு விலகி இருக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம க அதாவது நம்ம மனசை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நம்ம கூட இருக்கணும்னு அவங்களுக்கு ஆசையே வராது. எப்படா நம்மளை விட்டு தனியாக போவோம் அப்படிங்கிற நினப்பு தான் வரும். அப்படிப்பட்ட உறவை திரும்பவும் நம்மளை புரிஞ்சு நம்ம கூட வந்து பேச வைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஃபுல்லாக பார்த்தா தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நடந்துச்சுன்னா பரவாயில்ல, கடவுள் நம்ம கூட இருக்காரு, அதனால தான் எனக்கு இப்படி நல்ல விஷயங்களாக நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நமக்கு பிடிக்காத விஷயங்களோ கஷ்டங்களோ கவலைகளோ அப்படின்னு ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சுன்னா கடவுளுக்கு கண்ணே இல்லை, கடவுள் என் கூடவே இல்லை, நான் அந்த வேண்டுதல் வச்சேன், ச கடவுள் என்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை குறை சொல்லுவோம், சரிங்களா? ஆனால் நடக்கிற விஷயம் எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது, நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸு? நம்ம தான் அது எல்லாத்துக்குமே காரணமாக இருப்போம். ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்காம தான் கடவுளை சொல்கிறது. வந்து எல்லாரோட குணமும் இதுதான். ஏன்னா நான் கஷ் நல்லது நடந்துச்சுன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுறதும், கெட்டது நடந்துச்சுன்னா கடவுளை திட்டுறதுங்கிறது எல்லா மனுஷனுக்குரிய குணம் தான், சரிங்களா? யார் ஒருத்தன் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியாது, அவங்கக்கிட்ட நிறையா குறைகள் இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக தான் மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதனால அவங்க சொல்கிறதெல்லாம் நினச்சி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. யாரையுமே எப்பயுமே குறை சொல்லவே கூடாது, சரிங்களா? நம்மளை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அடுத்து அடுத்தவங்களை குறை சொல்கிறதுக்கு எந்த உரிமையுமே உரிமையுமே நமக்கு இல்லை. அப்புறம் மனைவிக்கும் எல்லாருக்கும் போல் ஆசைகள் இருக்குங்கிறத ஹஸ்பண்ட்ஸ் ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. மனைவி மனைவி தானே, வீட்டு வீட்டில் இருக்கவ தானே, அவளுக்கு என்ன அப்படின்னு அவளுக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா மனைவி வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். வெளியில் போனால் கூட நாலு பேர்த்த பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படிங்கும்போது மனசில் இருக்க கஷ்டம்லாம் போயிடும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்க நமக்கு ஹஸ்பண்டோ பிள்ளைகளோ நம்ம கூட பேச பேசினா தான் அவங்களுக்கு சந்தோஷம். பேசலை அவங்களே வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்க, பேசாமல் போகிறாங்க அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். வந்து யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன சந்தோஷம், அவங்களோட மனசை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத யாருமே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது அப்படி இருக்காதீங்க. வீட்டில் இருக்கிறவங்களோட மனசையும் புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதாவது மனைவிங்கிறவங்க தன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஹஸ்பண்டு பிள்ளைகளோட சந்தோஷத்துக்காக தன்னோட ஆசைகளையும் சந்தோஷத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு அவங்க சந்தோஷத்துக்காகவே முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட சுயநலத்துக்காக அவங்களோட சந்தோஷத்துக்காக என்ன பண்ணுவாங்க, மனைவியை கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்கள மதிக்கவே மாட்டாங்க. அவங்கள அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு அவங்க சந்தோஷத்தை தேடி போயிடுவாங்க. எல்லாரையும் நான் குறை சொல்லலை, சரிங்களா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு சில வீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, அது உண்மை. உண்மைங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நம்ம கூட பேச விருப்பம் இல்லைன்னா அவங்க தேடி நம்ம பே போகக்கூடாது. நம்மளை வந்து ஒருத்தருக்கு பிடிக்கலை அப்படின்னா அவங்கள தேடி போய் நம்ம கெஞ்சக்கூடாது, போகக்கூடாது. என் கூட பேசுங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு அவங்களுக்கே பிடிக்கலைங்கும் போது நம்ம வந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அவங்க ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா அவங்கள தேடி போகாமல் அவங்கள விட்டு ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லது, சரிங்களா? அதாவது உண்மையான அன்புக்கு நம்மளை ஒதுக்கிட்டு போகணும்னு எப்பயுமே தோணவே தோணாது. தேவைக்கு வேஷம் போடுறாங்கல்ல, அவங்க நான் நம்மக்கிட்ட நல்லவங்களா நடிப்பாங்க. ஆனால் அவங்க தேவை முடிஞ்சிச்சுன்னா நம்மளை ஒதுக்கிட்டு அப்படியே போயிடுவாங்க, அடுத்த நிமிஷமே போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட நம்ம லிமிட்டோடு வச்சுக்கிறது தான் நல்லது. உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா அவங்கள எப்பயுமே கைவிட்டுறாதீங்க, அதுதான் முக்கியமான ஒன்று. உண்மையான அன்பு இருக்கிறவங்க நம்ம கூட நேரத்தை ஒதுக்கணும், நம்ம கூட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் போலியாக இருக்கிறவங்க எப்படா நம்மளை விட்டு இவங்களை இவளை விட்டுட்டு போகலாம், எப்படா நம்ம வெளியில் போய் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலமாக மட்டும்தான் யோசிப்பாங்க. ஆரம்பத்தில் நம்ம கொஞ்ச நேரம் இல்லைன்னா தேடுவாங்க, அக்கறையாக அன்பா எங்கே போனேன் ஏன் இவ்வளோ நேரம்னு விசாரிப்பாங்க, பாசமாக பார்த்துக்குவாங்க. அப்படி இருக்கிறவங்க காலப்போக்கில் பார்த்தா நம்மளை அவங்களுக்கு பிடிக்காம வெறுத்து ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். நம்மளை அன்பா பாசமாக அக்கறையாக பார்த்து பார்த்து கவனிச்சவங்க இப்போ வந்து நம்மளை விட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிற நம்ம நம்பி இருந்தோம். அவங்க நம்மளை அன்பாக பாசமாக பார்த்துக்குவாங்க, கால எப்பயுமே நம்மளை கைவிட்டுற மாட்டாங்கன்னு நம்பி தான் நம்ம வர்றோம். ஆனால் காலப்போக்கில் ஒரு சில நேரத்தில் நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அதோட வேதனை வலியும் நம்மளுக்கு தான் தெரியும். அதை விட்டுட்டு போகிறவங்களுக்கு எப்பயுமே புரியாது, சரிங்களா? அவங்கள யாராவது ஒருத்தர் அதே மாதிரி விட்டுட்டு போகும்போது அந்த வலியும் வேதனையும் அவங்களுக்கு புரியும். ஆரம்பத்தில் நம்மளை அக்கறையாக பாசமாக பார்த்துட்டு காலப்போக்கில் அவங்க சுயநலத்துக்காக நம்மளை ஒதுக்கிட்டு போகும்போது நம்ம மனசு எவ்வளோ வலி வலியால் கஷ்டப்படுங்கிறத புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அது உண்மையாக இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, நடிக்கிறவங்களுக்கு அதை புரிஞ்சுக்க தெரியாது. கோபத்தில் பேசுகிற வார்த்தைகளை வந்து நிதானமாக கவனமாக பேசணும், சரிங்களா? அதாவது அடிக்கிற அடியை கூட மறந்துடுவாங்க, ஆனால் பேசுகிற வார்த்தைகளை காலத்துக்கும் மறக்காத வடுவா, அதாவது புண்ணு ஆறாத புண்ணு மாதிரி அப்படியே இருக்கும், சரிங்களா? அவங்கள பார்க்கும் போதெல்லாம் அந்த வார்த்தைகள் தான் நம்மளோட கண் முன்னாடி வந்து நிற்கும். அதனால பேசுகிற வார்த்தைகளை கவனமாக நிதானமாக பேசணும், சரி? நம்மளோட அருமை தெரியாதவங்களுக்கு நம்ம போய் அன்பை கொட்டி கொட்டி காட்டினாலும் அவங்களுக்கு அது புரியாது. அதனால நம்மளுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் வரும், சரிங்களா? அவங்க நம்மளை ஒரு குப்பையாக தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர்கிட்ட நம்மளோட நெருங்கிய உறவுன்னு அளவுக்கு மீறி நம்ம பாசத்தை காட்ட காட்டுவோம். ஆனால் அந்த பாசத்தை அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது, சரிங்களா? நம்மளையும் பத்தோட பதினொன்னா நினச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட நிலையில வந்து யாருக்கும் தெரியாமல் எங்கேயாவது போகணும், உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு தோணும். ஆனால் அப் அப்படி போயிட்டோம்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது சந்தோஷமாக கொஞ்ச நாளைக்கு இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்து அப்போ தான் அவங்க நம்மளோட அருமையை புரிஞ்சுன்னு நம்மளை தேடுவாங்க, சரிங்களா? எப்பயுமே அவங்க பின்னாடி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட அருமையும் அன்பும் அவங்களுக்கு புரியவே புரியாது. நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அடுத்து எந்த அதை அது நம்ம மனசில் இருக்கிற காயம் வந்து ஆறணும்னா கொஞ்ச நாளைக்கு நம்ம அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அப்போ தான் நம்மளோட காயமும் ஆறும், நம்ம மனசு கொஞ்சம் நிதானமாக இருக்கும், நம்ம மனசில் இருக்க காயங்களும் ஆறும். அதனால் ஆறுதல் கிடைக்கும் வரை நம்ம தனிமையில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. சரி, நொடிஞ்சு போன நிலையில கூட எத்தனை பிரச்சனைகள் விட்டு நொடிஞ்சு போய் நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா அடுத்து வர்ற பிரச்சனைகளை நம்ம எதிர்த்து நின்று தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் தான் அந்த இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்மளால் சால்வ் பண்ண முடியும். அப்படியே ஒ ஒடிஞ்சு போய் உக்காந்துடக்கூடாது. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். இனிமேல் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் பிரச்சனையே வராது, சரிங்களா? அடுத்து ஆரம்பத்தில் இருந்த அழகு, அக்கறை, பாசம் இதெல்லாம் வந்து திரும்ப கிடைக்கவே கிடைக்காது, சரிங்களா? ஆனால் அழகுக்காக வந்தவங்க அது பொய்யான அழகு இல்லாட்டியும் பாசம் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க தான் உண்மையான பாசம் இருக்கிறவங்க, சரிங்களா? அதனால் அழகுக்காக வந்தவங்க வேஷம் போட்டு போயிடுவாங்க. பாசத்தால் வந்தவங்க எப்பயுமே நம்மளை விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. எதையுமே தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். ஒருத்தரை பற்றி தெரிகிற வரைக்கும் அவங்க நம்மளுக்கு ஆர்வமாக அதிகமாக இருக்கும். அவங்க கூட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்கள வந்து அவங்க இவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அலட்சியப்படுத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அதுதான் நம்ம வாழ்க்கையிலேயே நடக்குது. உண்மையாக இருந்தோம்னா நம்மளை விட்டுட்டு போகணும்னு அவங்களுக்கு தோணவே தோணாது. அதே மாதிரி நம்மளை யார்கிட்டையும் எப்போயுமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களோட தேவைக்காக நம்மளை யூஸ் பண்ணிட்டு தேவை முடிஞ்சதும் நம்மளை கழட்டி விட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அவங்கள எப்பயுமே நம்பாதீங்க, சரிங்களா? நம்மளோட மனசு அவங்கள எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் மட்டும்தான் நமக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்படிங்கும்போது அப்படிப்பட்டவங்கள்ட்ட நம்ம எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது, சரிங்களா? எதிர்பார்க்காம தன்னம்பிக்கையாக நம்ம வாழ்ந்து காட்டணும், சரிங்களா? நம்மக்கிட்ட அன்பாக இருந்தவங்க நம்ம கூட பேச மனசு இல்லாமல் போனாங்க அப்படின்னா விட்டுருங்க. அவங்கக்கிட்ட போய் அவங்கள சுற்றி சுற்றி போகாதீங்க. அவங்கள தொடர்ந்து போய் கெஞ்சாதீங்க, சரிங்களா? அப்படி கெஞ்சினா நம்மளோட மதிப்பு மரியாதையும் குறைஞ்சிரும், சரிங்க? அவங்களோட தேவைக்கு நம்மளை தேடுறாங்க அப்படின்னா அப் அந்த நேரத்தில் தான் நம்ம அவங்கள விட்டு விலகி இருக்கணும், சரிங்களா?
அவங்க தேவைக்கு நம்ம கிடைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மதிப்பு அவங்களுக்கு புரியாது. அதனால அவங்கள தேடும்போது நம்ம விலகி இருக்கிறது தான் ரொம்ப அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையாக இருக்கும். அப்போ தான் நம்மளை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இங்கே விலகி போகும்போது தான் நம்மளோட அருமையும் அன்பும் அவங்களுக்கு புரிய வரும். யாரையும் போய் கெஞ்சக்கூடாது. நம்மளை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா போகட்டும், நான் தேவைக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.